அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். உயர்கணித கேபி சார ஜோதிட, அதாவது advanced KP stellar astrology online Zoom classes வருகின்ற 10/1/2025 அன்று ஜனவரி 10ஆம் தேதி இந்த மாதத்தில் நடைபெற உள்ளது. இதற்கான அடிப்படை தகுதி ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருந்தால் போதும். அதாவது ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்த உடனே ராசி கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் போதும். 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 9 கிரகத்தோட ஆட்சி வீடு, 27 நட்சத்திரங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் போதும். அப்படி தெரியாமல் இருந்தாலும் கூட புத்தகம் இருக்குது, அதை வச்சு படிச்சுக்கலாம். பட் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லது, தெரியலனா கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்கு தான் இதில் வந்து இமீடியட்டாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதுக்கான ஃபீஸ் வந்து 7500, 60 pre recorded video plus 15 live Zoom class. இதுக்கான ஃபீஸ் வந்து 7500 ருபீஸ் செலுத்தியவுடன் 60 ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸும் கொஞ்சம் ஸ்டடி மெட்டீரியலும் உடனடியாக உங்களுக்கு இமெயிலில் அனுப்பி வைக்கப்படும். அதேமாதிரி உங்கள் வாட்ஸ்அப்லேயும் அந்த வீடியோ லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் எங்களுடைய டெலகிராம் குழுவில் உடனடியாக உங்களுக்கு அன்றைக்கே சேர்த்துருவோம். இது வந்து லைஃப் டைம் ஃப்ரீ ஆக்சஸ். இந்த டெலிகிராம் குழுவில் நீங்கள் உறுப்பினராக லைஃப் லாங் நீங்கள் இருக்கலாம். இந்த ஆன்லைன் ஜூம் கிளாஸ் வந்து ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நைட் 8லேருந்து 8:45 இந்தியன் டயத்தில் நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு 9382339084 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். www.astrodevaraj.comங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். அதாவது இந்த ஆன்லைன் ஜூம் கிளாஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வகுப்பு வந்து 10ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு 10 நாளைக்கு மேலே நம்ம இருக்கிறதால முன்கூட்டியே வந்துட்டு அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த 60 ரெக்கார்டட் வீடியோஸை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த லைவ் ஜூம் கிளாஸுக்கு வரும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். எப்போதுமே இந்த ஆன்லைன் கிளாஸுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்றோம். 60 வீடியோ அனுப்பிச்சிட்றோம். உங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 10 நாளில் நீங்கள் வந்து 50 வீடியோ பார்த்துடலாம். இந்த 50 வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக டெலிகிராம் குழுவில் சேர்க்கறதால உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் குழுங்கிறது அதாவது நமது ஜோதிட பயிற்சி மையத்தில் பயின்ற 1000த்துக்கு மேற்பட்ட மாணவர்கள், கிட்டத்தட்ட ஒரு 7500 மாணவர்கள் மேலே அங்கே படிச்சிருக்காங்க.
அவர்கள் தங்களுக்குள் ஜோதிட ரீதியான கருத்து பரிமாற்றங்களை தினசரி செய்து கொள்வதற்கு தொழில்முறை உயர்கணித சார ஜோதிடம் அப்படின்ற குழுவானது டெலகிராமில் செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து தினசரி மூத்த மாணவர்கள் வந்து ஆடியோ மற்றும் PDF வடிவில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். புதிய மாணவர்கள் வந்து நம்முடைய பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் சரி, டைரக்ட் கிளாஸாக இருந்தாலும் சரி, இந்த குழுவில் இணைத்து தங்களுடைய ஜோதிட அறிவினை வந்து மேம்படுத்தி கொள்வது வந்து ஒரு சிறப்பான அம்சம். ஏன் அப்படின்னா 10 வருடமாக இந்த குழு இயங்கிட்டு இருக்கு. இந்த 10 வருஷத்தில் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு நாளைக்கு 10 ரூபானாலும் கூட ஒரு மாதத்துக்கு 300 ரூபா, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3600 ரூபா, 10 வருஷத்துக்கு 36,000 ரூபா. அதை வந்து இலவசமாக கொடுக்குறேன். இந்த டெலகிராம்ங்கிறது உங்களுக்கு கோல்டு ஸ்டோரேஜுங்கிறதால உங்களுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயமும் உங்கள் செல்ஃபோன் வழியாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் செல்ஃபோனுக்கு உள்ளே வராது. இப்போ வாட்ஸ்அப்னா அது செல்ஃபோனுக்கு உள்ளே வரும், மெமரி பிரச்சனை வரும். இந்த டெலகிராம்ங்கிறது அந்த மாதிரிலாம் இல்லைங்கிறதால இது வந்து நம்முடைய உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய அச்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த புதன்கிழமை மற்றும் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளை சந்தேகங்களை தீர்க்கும், அதாவது 45 நிமிஷங்கள் 15 வகுப்புகள் ஜூம் மீட்டிங் நடைபெறும். இது வந்து இந்த கிளாஸில் ஒருவேளை நீங்கள் கலந்துக்கலாலும் சரி, கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, மறுநாள் ஆட்டோமேட்டிக்காக அது ரெக்கார்டாகி உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். இந்த அதாவது இந்த டெலகிராம் குரூப்பில் இதுக்குன்னு ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம் இல்லையா, அதில் அனுப்பிச்சிருவோம். இந்த ஏன் அப்படின்னா நிறைய பேர் திரும்பி கேட்குறதுக்கு வசதியாக இருக்கும். அதாவது நம்மளுடைய ஆன்லைன் ரெக்கார்டட் வீடியோ 60 வீடியோவும் ப்ளஸ் இந்த சந்தேகங்களை தீர்க்கும் இந்த லைவ் ஜூம் கிளாஸும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிடுறதால லைஃப் லாங் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் ஆக்சஸ் தான் வச்சுருக்கோம். அதனால் திரும்ப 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 நீங்கள் போட்டு கேட்பதற்கு ஒரு வசதியாக இருக்குது. ஏன்னா ஒரு கிளாஸில் நீங்கள் பார்க்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் கவன சிதறல் வந்தால் அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் பட் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாக அந்த ரெக்கார்டிங்கும் அனுப்பிச்சிடுறோம். நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறவங்க அந்த ரெக்கார்டிங்கை திரும்ப அனுப்ப மாட்டாங்க. நாம் அந்த மாதிரி இல்லை. நம்முடைய நோக்கமே மாணவர்கள் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக என்னுடைய வே ஆஃப் டீச்சிங்கில் 80% நான் இலவசமாக தான் கொடுத்துட்டு வரேன். அடுத்து மாணவர்களுடைய சந்தேகங்கள் பின்வரும் வழிகளில் தீர்க்கப்படுகின்றது. அதாவது 45 நிமிடங்கள் இந்த ஜூம் மீட்டிங்கில் வந்து நீங்கள் நேரடியாக கேட்கலாம். ஒருவேளை அதில் வந்து உங்களுக்கால் கேட்க முடியல, உங்களுக்கு அப்போ வந்து ஒர்க்கிங் இருக்குது, வெளியில் இருக்கீங்க, ஜாபில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப், நம்ம இந்த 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 பேட்சுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப், அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கேள்வியாக கேட்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அந்த கேள்வியாக கேட்கும்போது அந்த சந்தேகங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கேட்ட சந்தேகங்கள் சின்ன சின்ன கேள்வி வந்தால் நான் இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணிவிடுவேன். அல்லது இப்போ கொஞ்சம் இப்போ ரொம்ப போர்டில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்தால் வரக்கூடிய ஜூம் கிளாஸில் வந்து நம்ம அந்த பண்ணிவிடுவோம். வரக்கூடிய ஜூம் கிளாஸில் அந்த வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் கொடுத்துருவோம். அதனால் அந்த சந்தேகங்கள் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. இதுக்கான ஜிபே நம்பர் 9445721793ங்கிற நம்பருக்கு இந்த 7500 ருபீஸ் அனுப்பலாம். அல்லது ஃபோன்பேயிலும் அனுப்பலாம். 93823390 நம்பருக்கும் அனுப்பலாம். மேலும் விவரங்களுக்கு 93823390 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்முடைய வெப்சைட்டையும் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.